உங்கள் சிவ பிரபஞ்ச நிகழ்ச்சியில்
இதோட பெருமை என்னன்னா, பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாலும் அந்த அந்த பெண்மணி இங்கே வந்து மூணு வாரம் மருந்து சாப்பிட்டு போனால் அடுத்த வருஷமே அந்த பொம்பளைக்கு குழந்தை பிறக்கும்.
இதனுடைய சிறப்பு என்னன்னா, பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்த குழந்தையே இல்லாதவங்க இந்த கோவிலில் வந்து மூணு செவ்வாய்க்கிழமை, அந்த மூணு செவ்வாய்க்கிழமையும் வந்து இந்த பச்சளையை இங்கே வந்து சாப்பிட்டு மூணு வாரம் போயிட்டாங்கன்னா அதுகளுக்கு ஆணோ பொண்ணோ குழந்தை நிச்சயம் உண்டு. இது வந்து ஆணித்தரமான நம்பிக்கை.
அப்படின்னா குழந்தை இல்லைன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதை ஒரு வருஷத்தில் மொதல் கும்பிடுதலுக்கு வேண்டிட்டு அடுத்த கும்பிடுதலுக்கு.
பத்து வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு குழந்தை இல்லாமல் இருந்து இந்த வரத்தில் தான் நான் பிறந்தேன்.
எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷமாக ஆகுது. குழந்தையும் இல்லை. எந்த குழந்தையும் இல்லைங்கும்போது எங்கெங்கேயோ போய் பார்த்து.
நூறு சதவீதம் குழந்தை பிறப்பதற்கு வரமளிக்கும் அதிசய கோவில் ஆதாரங்களுடன் விரைவில் வருகின்றது. காணத் தவறாதீர்கள்.
இப்பொழுதே சப்த சாகர யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.